அஸ்ட்ரோ பிரசாத் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போது தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். மேஷ ராசிக்கு நவம்பர் மாதம் முடிவதற்குள் என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா விபரீத ராஜயோகம் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து மேஷ ராசிக்கு இருக்கிறது. அதாவது ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் எட்டாம் இடத்தில் இணைந்திருப்பது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான விபரீத ராஜயோகம் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியும். அதாவது மேஷ ராசிக்கு ஆறாம் அதிபதியாகிய புதன் பகவானும் எட்டாம் அதிபதியாகிய செவ்வாய் பகவானும் இணைந்து எட்டாம் இடத்தில் இருப்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய பாக்யாதிபதியாகிய குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்த்து, அதாவது உச்சமாக இருந்து எட்டாம் இடத்தை பார்த்து எட்டில் இருக்கக்கூடிய அந்த விபரீத ராஜயோகத்தை பார்த்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றதுனால ஏதோ ஒரு விதமான திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, லக்கடிக்கிற விஷயங்கள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நவம்பர் மாதம் முடிவதற்குள் உங்களுக்கு நடக்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து விரயத்தில் சனி இருக்கிறது அப்படின்றதுமே இது வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான். அதாவது ஆல்ரெடி இப்போ மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடத்தில் சனி விரயத்தில் இருந்தாலும், அதாவது ஏழரை சனி ஆரம்பத்தில் இருந்தாலும் பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. அதாவது நீங்கள் செலவு பண்ணணுன்னாலும் பணம் வரணும் இல்லையா, வந்தால் தானே செலவு பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை வந்து இந்த மாதம் வந்து நீங்கள் பார்க்க பார்க்க முடியும். ஏன்னா அந்த விபரீத ராஜயோகம் திடீர் நீங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க, எந்த இடத்துல இருந்தெல்லாம் நமக்கு பணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து இது உங்களுக்கு வேலை செய்யும். ஓ, நமக்கு இப்படிலாம் கூட பணம் வருமா அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் உங்களே வந்து திக்குமுக்காடக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசி வந்து, அதாவது சில பேர் கேட்பாங்க, ஜோதிடம் அறிந்தவர்கள் கேட்பார்கள், ராசி அதிபதி போய் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சு போச்சு, இது எங்களுக்கு கெடுதலான மாதமா, கெடுதல் கெடுதலான டைமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அதுக்கு இன்னொரு பதில் இருக்குது. அதாவது ஏழாம் அதிபதியாகிய சுக்கிர பகவான், மேஷ ராசிக்கு ஏழாம் அதிபதியாகிய சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பெற்று உங்கள் ராசியை பார்க்கிறார். மேஷ ராசியை பார்க்கறதுனால ராசி எப்படி இருந்தாலும் வலுவாக தான் இருக்குது. ராசி அதிபதி எட்டில் போய் மறைஞ்சாலும் அந்த ராசி அதிபதிக்கும் குரு பார்வை இருக்குது, உங்கள் ராசிக்கும் சுக்கிரன் வந்து பார்த்து வலுப்படுத்துகிறார். முக்கியமாக ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதியுடன் சேர்ந்து சுக்கிரன் ஆட்சி பெற்ற சுக்கிரன் வந்து உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்துறதுனால எல்லா விதமான நன்மைகளையும் அனுபவிக்கக்கூடிய தகுதி உள்ள ஒரு டைம் தான் இந்த நவம்பர் மாதம் பொறுத்த வரைக்கும். ஸோ கவலைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல மாதமாக தான் இந்த மாதம் வந்து உங்களுக்கு இருக்கும். இதுவரை உங்களுக்கு நடக்கவில்லை என்றாலும் நிச்சயமாக காத்திருங்கள். இந்த நவம்பர் மாதம் முடிவதற்குள் ஏதோ ஒரு விதமான பொருளாதார முன்னேற்றமோ, திடீர் அதிர்ஷ்டமோ, வேறு ஏதாவது ந நடக்க இந்த விஷயம் நமக்கு நடக்கவே நடக்காது, அதாவது ரொம்ப ட்ரை பண்ணி இது வரைக்கும் இந்த விஷயம் நடக்கலை, இதுக்கு மேலே இது நடக்காது அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணி வச்சுருந்த ஏதோ ஒரு விஷயம் இந்த மாத இறுதிக்குள் நிச்சயமாக மேஷராசிக்கு நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராகு வந்து ஃபுல் சப்போர்ட்டில் இருக்கார். மேஷ ராசிக்காரங்க பருவ வயசில் இருக்கக்கூடிய, அதாவது பருவ வயசு மீன்ஸ் ஒரு நாற்பது வயதில் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் வந்து ராகு தசை நடக்கும். ஓகேங்களா? இந்த ராகு தசை வந்து உங்களுக்கு நல்லது நல்லதாக இருக்கா இல்லையான்றது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். ஆனால் இப்போ ராகு வந்து பதினொன்றாம் இடத்துல இரு இருந்து சப்போர்ட் பண்ணுறதுனால, உங்கள் ராசியும் சுக்கு ஒரு சுபகிரகத்தை பார்த்து வலுப்படுத்துறதுனால, உங்கள் ராசி அதிபதிக்கும் குரு பார்வை இருக்கிறதுனால, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விபரீத ராஜயோகமும் எட்டாம் இடத்தில் குரு பார்வையோடு இருக்கிறதுனால, எட்டு பன்னெண்டாம் இடங்கள் நல்லா இருக்கிறதுனால நிச்சயமாக வந்து மிகப்பெரிய அளவில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் வந்து உங்களுக்கு நடத்தி கொடுத்து காப்பாற்றப்படுவீர்கள். அதே மாதிரி விரயங்களும் இருக்கும், செலவும் இருக்கும், பணம் வரும், செலவும் நடக்கும், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கடனில் சிக்காமல் இருக்கிறது நல்லது. மேஷராசிக்காரங்களுக்கு அடுத்து ஜென்ம சனியெல்லாம் வரும் ஃப்யூச்சரில். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போதைக்கு வர்ற பணத்தை வந்து கடனை அடைக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் புதுசாக வந்து கடனை வாங்குறது அப்படின்றது கொஞ்சம் ரிஸ்கியான வேலை. அவங்கவுங்க ஜாதகத்தில் ஒரு சில பேர் ஜாதகத்தில் வந்து ஆறாம் இடம் வலுத்திருக்கும். ஓகேங்களா? ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடம் வலுத்திருக்கும் அப்படின்றதுனால அவங்க மட்டும் இந்த கடனில் மட்டும் சிக்காமல் இருந்தீங்க அப்படின்னாலே போதும். இந்த இந்த மாதம் வந்து ரொம்ப திருப்திகரமான ஒரு மாதமாக வரும் நாட்களில் நிச்சயமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற மேஷராசிக்காரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.